இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு திமுக தீவிரமாக பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. குறிப்பாக இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு கட்சியினர் உழைக்க வேண்டும் என்று அந்த கட்சியின் தலைவர் முதலமைச்சர் MK.STALIN அறிவித்துள்ளார். மேலும் அண்மையில் நடந்த மதுரை திமுக பொதுக்குழு கூட்டம் திமுகவினர் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் மாவட்ட கழக செயலாளர்கள், பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள் கூட்டம் வருகின்ற ஜூன் ஏழாம் தேதி காலை காணொலி காட்சி வாயிலாக நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் அனைவரும் தற்போது பங்கேற்க வேண்டும் எனவும் உறுப்பினர் சேர்க்கை தொடர்பாக முக்கிய ஆலோசனைகள் இதில் மேற்கொள்ளப்படும் என்றும் தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.